தமிழக வெற்றி கழகம் கட்சி என அறிவித்ததை கொண்டாடும் விதமாக பொழிச்சலூர் பகுதி இளைஞரணி சார்பில் நலத்திட்ட உதவி மற்றும் அன்னதானம் வழங்கி கொண்டாடினர். விஜய் தலைமையிலான அரசியல் கட்சிக்கு தமிழக வெற்றி கழகம் என பெயர் சூட்டப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை வெளியிட்டார் விஜய். இதனை கொண்டாடும் வகையில் செங்கல்பட்டு மேற்கு மாவட்டம் பொழிச்சலூர் பகுதி இளைஞரணி சார்பில் தமிழகம் வெற்றி கழகம் பொழிச்சலூர் பகுதி இளைஞரணி தலைவர் விதுசன் முன்னிலையில் பொழிச்சலூர் பகுதி இளைஞரணி செயலாளர் கவின் ஏற்பாட்டில் நலத்திட்ட உதவி மற்றும் பட்டாசு வெடித்து 500 நபர்களுக்கு அன்னதானம் இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக செங்கல்பட்டு மேற்கு மாவட்ட இளைஞரணி தலைவர் தினேஷ் மற்றும் செயலாளர் மதன் ஆகியோர் பங்கேற்று நலத்திட்ட உதவிகள் மற்றும் அன்னதானம் வழங்கி சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் முன்னதாக பொழிச்சலூர் பகுதியில் கேரளா செண்ட மேளதாளத்துடன் பட்டாசு வெடித்தும் ஊர்வலமாக வந்து நிகழ்ச்சியில் பங்கேற்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது. உடன் இந்நிகழ்ச்சியில் யோகேஷ், லிங்கப்பன், பாபு, முனீஸ்வரன், உதயா, அருண்குமார், விக்னேஷ், கார்த்திக், மாதேஷ் மற்றும் பொழிச்சலூர் பகுதி தமிழக வெற்றி கழகம் மாவட்ட பகுதி நிர்வாகிகள் பலர் உடன் இருந்தனர்.
அதெல்லாம் ஃபோனு.